எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. Zimbabwe அணிக்கு எதிரான போட்டியில இந்திய அணியின் இளம் நட்சத்திர வீரர் ருதுராஜ் கெய்க்வாட் 47 பந்துகள்ல 77 ரன்களை விளாசி அசத்தியிருக்காரு. ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான நேற்றைய ஆட்டத்துல ருதுராஜ் கெய்க்வாட் 7 ரன்கள்ல விக்கெட்டை பறிகொடுத்து வெளியேறினாரு. இதனால ரசிகர்கள் கடுமையா விமர்சிச்சுட்டும் வந்தாங்க. ஐபிஎல் தொடர்ல சிஎஸ்கே அணியின் கேப்டனா இருக்க ருதுராஜ் கெய்க்வாட் இந்திய அணியில நிரந்தர இடம் கிடைக்காம போராடிட்டு வர்றாரு. இந்த நிலையில ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான T20 தொடர்ல ருதுராஜ் கெய்க்வாட் சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்த்தாங்க. ஆனா முதல் T20 போட்டியில சொதப்பலா ஆனாரு. ரெண்டாவது T20 போட்டியில ஓபனிங் பேட்ஸ்மேனான கில் 2 ரன்கள் ஆட்டம் இழக்க உடனடியாக ருதுராஜ் கெய்க்வாட் களம் புகுந்தாரு. ஆனா முசாரபானி பவுலிங் வந்து ருதுராஜ் கெய்க்வாட்டை அச்சுறுத்துச்சு. இதனால ருதுராஜ் கெய்க்வாட் கவனமா விளையாட ஆரம்பிச்சாரு. 22 பந்துகள்ல 17 ரன்கள் மட்டுமே எடுத்து களத்துல இருந்தாரு. எதிர்முனையில அபிஷேக் சர்மா பொளந்து கட்ட ஸ்ட்ரைக்கை மட்டும் அவருக்கு கொடுத்துட்டு வந்தார் ருத்ராஜ். ஒரு கட்டத்துல அபிஷேக் சர்மா செஞ்சுரி அடிச்சுட்டு ஆட்டம் இழக்கிறாரு. அதுக்கப்புறமா கட்டுப்பாட்டை ருதுராஜ் கெய்க்வாட் எடுத்துக்கிறாரு. சிறப்பா ஆடின அவரும் 38 பந்துகள்ல அரை சதத்தை எட்ட அதுக்கப்புறமா கியரை மாற்றி அதிரடியில பொளந்து கட்டினாரு. 18வது ஓவர்ல மட்டும் 3 பவுண்டரி ஒரு சிக்ஸர்களை விளாசின ருதுராஜ் கெய்க்வாட் கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காம 47 பந்துகள்ல ஒரு சிக்ஸ் 11 பவுண்டரிகள் உட்பட 77 ரன்களை விளாசி அசத்தி இருந்தாரு. லாஸ்ட் மேட்ச்ல இந்திய அணி பேட்டிங்ல சொதப்பின காரணத்தால எந்தவித அவசரத்தையும் காட்டாம ருதுராஜ் கெய்க்வாட் ஆங்கர் இன்னிங்ஸை வெளிப்படுத்தினாரு. இதன் மூலமா விராட் கோலியின் இடத்தை ருதுராஜ் கெய்க்வாட் எளிதா நிரப்புவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. அடுத்த போட்டியில சஞ்சு சாம்சன், சிவம் துபே மற்றும் ஜெய்ஸ்வால் ஆகியோர் இந்திய அணிக்கு திரும்புறதால ருதுராஜ் கெய்க்வாட்க்கு பிளேயிங் லெவன்ல இடம் கிடைக்குமா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. அதனால சரியான நேரத்துல ருத்ராஜ் வந்து அட்டகாசமான இன்னிங்ஸை விளாசியதா பாராட்டிட்டும் வராங்க. நெக்ஸ்ட் மேட்ச்ல ருதுராஜ் கெய்க்வாட்க்கு இடம் கிடைக்கணுமா இல்ல ரீப்ளேஸ் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஜெய்ஸ்வால் வந்ததுக்கு அப்புறம் அபிஷேக் சர்மா விளையாடணுமா, ஜெய்ஸ்வால் விளையாடணுமா? சஞ்சு சாம்சன் வந்ததுக்கு அப்புறமா சஞ்சு சாம்சன் விளையாடணுமா, ருத்ராஜ் விளையாடணுமா? இல்ல இவங்க ரெண்டு பேரும் விளையாடணும்னா பிளேயிங் 11 எப்படி இருக்கணும் அப்படிங்கிற உங்களோட அபிப்பிராயத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.